திருமணத்துக்கே வரம் தேடும் நல்லுளம் கொண்ட அனைவருக்கும் திருமுருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே சரி வாங்க எனக்கு இருக்கக்கூடிய சில வரண் விவரங்களை பற்றி பார்க்கலாம் பேர் பார்த்தீங்கன்னா சுமதி எவங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயது ஆகுது எவ்வளோ ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் உற்பத்தி செஞ்சாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசம் ராசி பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஃபேன்சி ஸ்டோர் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க எங்களுடைய திருமண நிலையின்னு பார்த்திங்கன்னா முதல் அல்லது திருமண திருமணம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக கணவரை பிரிஞ்சுருதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு வந்துட்டு சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கிடுதாகவும் சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய மணமகனுக்கும் மகனுக்கும் சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து குழந்தைகள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் குழந்தைகள் இருக்கக்கூடாதுன்னு கண்டிஷனாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு கேஷ்டிலேயே ஒரு மணமகன் மகன் கிடச்சிட்டா பரவாயில்ல அப்படின்ட்டு மறு தருணத்துக்காக வெயிட் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி எடுக்கும் முடிக்கட்டெல்லாம் இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க இவங்களுக்கு பூர்வீக சொத்துன்னா நிறையா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்க பூர்வீக சொத்து பார்த்துக்கிறதுக்காகவே சந்தி நல்ல ஒரு மணமகன் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க எங்களுக்கு வந்து வீட்டுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க பையன் வந்து பாருங்கள்லேயே செல்கல்னு சொல்லியிருக்காங்க இவங்க ஒரு வீட்டுக்கு பொண்ணு மட்டும்தான் இப்போ இங்கே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் போதும்னு சொல்லி கேட்டிருக்குறாங்க அந்த லைஃப் லைஃப்லாங் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு வீட்டோட மணமகனாக இருந்துட்டால் போதும்ட்டு ஃபினான்ஸ் மூலிமா ஹெல்ப் பண்ணி தரதான்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுக்கு வந்துட்டு வர வரக்கூடிய மணமகன் வந்துட்டு படித்த தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்குறாங்க எங்களோட முகோரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தஞ்சாவூரில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த மண்ணஞ்சல் முகோரிக்கு நே டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா அப்படி சொல்ல அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமகள் பேர் பார்த்திங்கன்னா சங்கரை வயது முப்பத்தேழு வயது ஆகுது எங்களோடய ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதோ ஒரு பிரிவை சேர்ந்தாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ஜாதின்னு ப ராசின்னு பார்த்திங்கன்னா மேசம் ராசி அஸ்வினி நட்சத்திர தேதி சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வித் தேதின்னு பார்த்திங்கன்னா ஏம்கமரி படிச்சிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க எங்களோடய வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக மளிகை கடை வச்சிருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க படித்து படிப்புக்கெல்லாம் எங்கேயும் வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்ட்டு சொந்தமாக மளிகை ஸ்டோர் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க இவங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இரண்டாம் மணம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட வந்து ஒரு சில கருத்து க வேறு காரணமாக கணவரை பிரிஞ்சிட்டுதான் சொல்லியிருக்காங்க சட்ட ரத்தியாக டிவைஸ் வாங்கிட்டுதான் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு இருந்து கல்லூரி படிப்பு படிச்சுட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க தனக்கு லைஃப் லாங் ஒரு தொண்டை தேவைன்றதுக்காக மருதமனத்துக்கு சம்மந்தம் தெரிஞ்சிருக்காங்க இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுக்கு கட்டலாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு கா நகனம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எண்பது பவுனுக்கு மேலே கோல்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க நான் எதுவும் பணத்துக்கெல்லாம் எதுவும் பஞ்சம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க பேங்க்லேயும் பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் போட்டு வச்சிருக்கதா வச்சு சொல்லியிருக்காங்க டெபாசிட் பண்ணியிருக்காதான் சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய மணமகன் வந்து படித்த மாப்பிள்ளையாக தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க தன்னுடைய ஏஜ்லேயே இருந்துகிட்டால் பரவாயில்லன்னு சொல்லி கேட்டிருக்காங்க எங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா கடலூரில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகள் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியற அந்த நஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க